குரு சேனலின் மாதங்களில் மார்கழி மக்கள் முன் ஆன்மீக பெருவிழா டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு வெள்ளி, சனி, ஞாயிறு மாலை ஆறு முப்பது மணிக்கு. இடம் ஆண்டாள் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர்.
முதலாளிகளுக்கு ஆதரவாக மத்திய அரசு நடந்து கொள்வதால் நாட்டில் இறக்குமதி அதிகரித்து வருகிறது என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள Rahul Gandhi, பிரதமர் மோடி தலைமையிலான அரசு பதவியேற்றது முதல் நாட்டில் முதலாளிகளுக்கு ஆதரவாக நடந்து கொள்வதால் நாட்டின் உற்பத்தி குறைந்து இறக்குமதி அதிகரித்து வருகிறது. இதனால் நாட்டில் உற்பத்தி துறை பலமிழக்கிறது. நாணயத்தின் மதிப்பு குறைவது, அதிக வர்த்தக பற்றாக்குறை, அதிக வட்டி விகிதங்கள் மற்றும் உயரும் பணவீக்கம் போன்ற பிரச்சினைகள் ஏற்படுகின்றன. கடந்த நவம்பரில் நாட்டின் வர்த்தக பற்றாக்குறை முப்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. மேலும் நாட்டில் தங்கத்தை அதிக அளவில் இறக்குமதி செய்வதால் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு வர்த்தக பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது என்று கூறினார். மேலும் கடந்த ஆண்டில் இருபத்து நான்காயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு தங்கத்தின் இறக்குமதி இருந்த நிலையில் இப்போது அதைவிட நான்கு மடங்கு அதிகரித்து ஒன்று புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது என்றும், பெட்ரோலியத்துக்கு பிறகு நாட்டில் அதிக அளவு இறக்குமதி செய்யப்படுவது தங்கம்தான் என்றும் கூறினார்.